மதுரை அழகர் கோயில், அழகர் கோயில் அல்லது சுந்தரராஜ பெருமாள் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது என்பது தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரபல வைணவத் தலமாகும். இது அழகர் மலையில் அமைந்துள்ளது மற்றும் திருமால், விஷ்ணு அவர்களின் சுந்தரராஜ பெருமாள் ரூபத்தில் வழிபடப்படும் இடமாகும். கருப்பு சாமி என்பது தனித்துவமான தமிழ்நாட்டு கிராம தெய்வ வழிபாட்டில் காணப்படும் ஒரு பக்தி திருச்சுடர். இது பொதுவாக க்ஷேத்திரபாலராக, கோயிலுக்கு பாதுகாவலராக கருதப்படும் ஒரு ரூபம். அழகர் கோயிலில் கருப்பு சாமி எனப்படும் ஒரு தெய்வம் காணப்படும். இவர் பெரும்பாலும் கோயிலின் வாயிலில் அல்லது அருகில் சிறிய ஆலயத்தில் இருக்கும் மற்றும் காவல் தேவனாக, கார்டியன் டெய்டி, பக்தர்களால் வழிபடப்படுகிறார். கருப்பு சாமி வழிபாடு பெரும்பாலும் தமிழ்நாட்டில் உள்ள கிராமங்களில் நடைபெறும். ஆனால் சில பெரும் கோயில்களிலும் இவருக்கு தனி ஸ்தலம் கொடுக்கப்பட்டிருக்கும். இவரது வழிபாடுகளில் நேர்மை, நியாயம் மற்றும் தண்டனை குறித்த நம்பிக்கைகள் அதிகம் உள்ளன. விசேஷமாக கருப்புசாமிக்கு கோழி, ஆடு போன்ற பலியிடும் வழிபாடுகள் காணப்படும். சில இடங்களில் இவர் மாரியம்மன்.